அன்று ஒரு நாள் ஒரு கிராமத்தில் வழக்கம் போல ஒரு சிறுவன் தன் ஆடுகளை மேய்ப்பதற்காக ஓட்டிச் செல்கிறான். அப்போது அங்கு மர்மமான முறையில் ஊர் மக்களில் பதினைந்து இளைஞர்கள் இறந்து கிடந்தனர். அதை பார்த்த அச்சிறுவன் அலறிக்கொண்டே ஊருக்குள் ஓடுகிறான். கேரள மாநிலத்தை ஆண்டு வந்த ராமவர்மா மிகுந்த வருத்தத்துடன் இருந்தார். அதற்கு காரணம் அவர் ஆண்டு வரும் நிலத்தின் பரப்பளவு குறுகிக் கொண்டே போவதுதான். இந்நிலையில் கேரளத்தை சேர்ந்த மாந்திரீகர் ஒருவர் அந்த மன்னரிடம் தமிழகத்தில் மதுரை எனுமிடத்தில் அழகர் எனும் ஒரு தெய்வம் உள்ளது. அத்தெய்வம் எவரிடம் உள்ளதோ அவரிடம் அழியா புகழும் நிரந்தர செல்வமும் வந்து சேரும் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட மன்னருக்கு அழகரை கவர்ந்து வர ஆசை வருகிறது. அந்த சமயத்தில் மதுரையை ஆண்டது பாண்டிய மன்னர்கள். ஆகவே போர் புரிந்து அழகரை கொண்டு வர முடியாது என்பதை உணர்ந்த அவர் அழகரை கொள்ளையடிக்க அப்பணியை பதினெட்டு மாந்திரீகர்களிடம் ஒப்படைத்தார். மாந்திரீகர்களும் தங்களுக்கு துணையாக முனி எனும் காவல் தெய்வத்துடன் புறப்படுகின்றனர். சிறிது காலம் ஓடுகிறது. இப்படி இருக்க மதுரை அழகர்சாமி இருக்கும் கிராமத்தில் தொடர்ந்த பதினைந்து மரணங்கள் நிகழ்கிறது. இச்செய்தியை ஆடு மேய்க்கும் சிறுவன் ஊரில் சொல்கிறான். இதனால் கிராம மக்கள் அனைவரும் கலக்கத்துடனும் மிகுந்த அச்சத்துடனும் இருக்கிறார்கள். இப்படி இருக்க அழகர் கோவில் பூசாரி ஒருவர் வழக்கம் போல் தனது கோவில் பணிகளை முடித்துவிட்டு வீடு திரும்பினார். அன்றிரவு அயர்ந்த உறக்கத்தில் இருந்த பூசாரிக்கு ஒருவித மர்ம சத்தம் கேட்கிறது. திடுக்கென்று விழித்து கொண்ட பூசாரி சத்தம் வரும் பாதையை நோக்கி பயணிக்கிறார். அந்த ஓசை ஓர் அசரீரையாக வானில் வெளிச்சத்துடன் தோன்றுகிறது. அந்த அசரீரை தான் தான் அழகர் என்றும் ஊரில் ஏற்படும் தொடர் கொலைகளுக்கு கேரள மாந்திரீகர்கள்தான் காரணம் என்றும் அவர்கள் என்னுடைய சக்தியை கட்டுப்படுத்தவே அர்த்த ஜாம பூசை நடத்தி ஊர் மக்களை பலி கொடுக்கிறார்கள் என்றும் அவர்களுடன் காவலுக்கு ஒரு முனி தெய்வத்தையும் அழைத்து வந்துள்ளனர் என்றும் கூறி மறைந்தது. மறுநாள் காலை படபடப்புடன் இந்த செய்தியை பூசாரி ஊர் தர்மகர்த்தாவிடமும் ஊர் மனையாளரிடமும் கூறினார். உடனே அவர்கள் மாந்திரீகர்களை பிடிக்க உத்தரவிட்டனர். இதை அறிந்த ஊர் மக்களும் கடும் கோபம் கொள்கிறார்கள். ஆனால் பூசாரி மாந்திரீகர்களை அழிக்கச் செய்யும் அனைத்து பூசைகளும் வீணாகச் செல்கிறது. ஏனெனில் மாந்திரீகர்கள் ஒருவித மையை வைத்துக் கொண்டுள்ளனர். அந்த மை அவர்களுக்கு சக்தியையும் மக்களின் கண்ணுக்கு தெரியாமல் மறையும் தன்மையையும் கொடுக்கிறது. மேலும் அவர்களுக்கு அந்த காவல் தெய்வமும் துணை நிற்கிறது. ஆகையால் அவரால் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. தோல்வியுடன் வீடு திரும்பினார். இந்த நிலையில் அன்றிரவு பூசாரி கனவில் அழகர் தோன்றி, கவலைப்படாதே, அவர்களை அழிக்க நான் வழி சொல்கிறேன் என்று கனவில் அவருக்கு வெற்றி பெறும் வழியை கூறி மறைந்தது. மறுநாள் பூசாரி புது நம்பிக்கையுடனும் முகத்தில் தெளிவுடனும் ஊர் மக்களை அழைத்துக் கொண்டு அழகர் கோவிலுக்குச் செல்கிறார். பின்பு அழகருக்கு படைத்த பொங்கலை கோவிலைச் சுற்றியும் உருண்டையாக உருட்டி வைக்கிறார்.
அந்த பொங்கலின் வாசம் மலையாள மாந்திரீகர்களை கவர்ந்து இழுக்கிறது. அவர்களின் பசியை தூண்டுகிறது. மாந்திரீகர்கள் அப்பொங்கலை உண்கிறார்கள். அக்கணமே அவர்கள் பயன்படுத்திய மை தன் சக்தியை இழக்கிறது. அந்த காவல் தெய்வமும் வலிமையை இழக்கிறது. இதை அறிந்த மிகுந்த கோபத்தில் இருந்த ஊர் மக்கள் மாந்திரீகர்களை அடித்தே கொன்று கோவிலில் உள்ள பதினெட்டு படிகளில் புதைத்தனர். பூசாரி அந்த காவல் தெய்வத்தை அழகரின் துணையுடன் தன் கட்டுக்குள் கொண்டு வந்தார். பின்பு அழகரின் மகிமையில் முனியாகிய காவல் தெய்வம் மயங்கியது. இனி இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாகச் சொல்லியது. அதற்கு கூலியாக தினமும் அழகருக்கு செய்யப்படும் அர்த்தஜாம நிர்மால்ய நிவேதனங்களை தனக்கு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டது. அதற்கு எல்லோரும் சம்மதிக்க இன்றளவும் பதினெட்டாம் படி கருப்பாக இருந்து அழகரை பாதுகாக்கிறது. ஆலயத்தின் சொத்துக்கள் முழுமைக்கும் அவர்தான் காவல். அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது என்ற ஒரு சொல்லுண்டு. அந்த அளவுக்கு அழகருக்கு ஆபரணங்கள் உண்டாம். திருவிழாவுக்காக அழகர் வெளியே செல்லும் போது பதினெட்டாம் படி கருப்பனிடம் அவர் என்னென்ன நகைகள் அணிந்து செல்கிறார் என்று பட்டியல் வாசித்து காண்பித்துச் செல்ல வேண்டும். அதே போல திரும்பும் போதும் அதே நகைகள் வந்திருக்கின்றனவா என்பதையும் உறுதி செய்தே உள்ளே செல்ல வேண்டும். இன்றும் ஆலயம் மூடியதும் சாவியை பதினெட்டாம் படி கருப்பின் சந்நிதியில் கொண்டு வந்து வைக்கும் வழக்கம் உள்ளது. பதினெட்டாம் படியின் வாசலாக இருக்கும் கருப்பனுக்கென்று உருவம் இங்கு இல்லை. பெரும் கதவே கருப்பனின் வடிவாக வணங்கப்படுகிறது. சுற்றுப்பட்டு ஊர்களில் இருப்பவர்கள் தங்களுக்குள் எழும் பிரச்சனைகள் பலவற்றுக்கும் karuppan சந்நிதியில் பிரமாணம் சொல்லித் தீர்க்கிறார்கள். karuppan சந்நிதியில் பொய் சொன்னால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது நம்பிக்கை.